உங்களுக்கு தெரியும், அஹ், ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக இன்னை அசாத் மௌலானா சனம்போல் இழுத்து விட்டிருக்கிறார். கடைசி வரைக்கும் வராது, கடைசி வரைக்கும் வராது, நூறு இதை சொல்கிறேன்.
உங்களுக்கு வந்த புள்ளமா இது.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் சம்பவங்களின் செய்தி தொகுப்போடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. புதியவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த வரிசையில் தற்பொழுது ஜனாதிபதியினுடைய ஒரு ஆலோசகராக, அதுவும் குறிப்பாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை சார்ந்த ஒரு ஆலோசகராக புதிதாக ஒரு பேராசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய புதியதொரு அலுவலகம் ஒன்று வவுனியாவிலே திறக்கப்பட்டிருக்கின்றது. இது போக குற்றப்புலனாய்வு திணைக்களங்கள் சம்பந்தமாக சில குற்றப்புலனாய்வு திணைக்களங்களிலே இடம்பெற்றிருக்கின்ற விசாரணைகள் சம்பந்தமாக சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வந்திருக்கின்றார். சென்று வந்ததன் பின்னர் அவர் தெரிவித்த விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதேவேளை யாழ் தேர்தல் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு எதிராக இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற பல்வேறு இலங்கை அரசியல் சம்பந்தமான செய்திகளினுடைய ஒரு தொகுப்பாக இது அமையப் போகின்றது. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை Subscribe செய்யாமலே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக பேராசிரியர் கோமிக உடுகமசூரிய நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அமெரிக்க ஹூஸ்டன் பல்கலைக்கழகம் மற்றும் எம்டி எண்டர்சன் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் கோமிக உடுகமசூரிய விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கான நியமன கடிதம் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்கவினால் பேராசிரியர் கோமிக உடுகம சூரியவிடம் வழங்கி வைக்கப்பட்டது. கொழும்பு டி எஸ் சேனநாயக்க கல்லூரியினுடைய பழைய மாணவராக இவர் இருந்திருக்கின்றார். கொழும்பு பல்கலைக்கழகத்திலே ரசாயனவியல் பட்டதாரியாக வெளியேறியிருக்கின்றார். பேராசிரியர் கோமிக உடுகம சூரிய அமெரிக்காவின் மிச்சிகனில் உள்ள வெயின் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தையும் டெக்சாஸ் தென்மேற்கு மருத்துவ மையத்தில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றிருக்கின்றார். பல காப்புரிமைகளை பெற்றிருக்கின்ற இவர் அமெரிக்க அரச பணியில் இருந்து விலகி கௌரவ சேவையாக ஜனாதிபதியின் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் பதவியில் இணைந்திருக்கின்றமை விசேடாம்சமாக கருதப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியினுடைய வன்னி மாவட்ட தலைமை அலுவலகம் வவுனியாவில் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சரின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா கித்துள் வீதியில் குறித்த அலுவலகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் விருந்தினராக கலந்து கொண்ட கட்சியினுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளரும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோரால் குறித்த அலுவலகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மக்களால் வரவேற்பு நிகழ்வும் நடத்தப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். தேர்தல்களில் ஏற்பட்ட பின்னடைவுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு மக்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்குரிய அரசியல் பயணம் தொடரும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக மேலும் அவர் தெரிவிக்கும் போது, உண்மை மற்றும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு மக்கள் ஆணையை ஏற்று மக்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக புதிய வழியில் எமது பயணம் கூட்டு பொறுப்புடன் தொடரும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் சம்பிரதாய கட்சிகள் பின்னடைவை சந்தித்திருக்கின்றன. எனவே பின்னடைவு தோல்விகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்வோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சஜித் பிரேமதாச மீது அதிருப்தி கட்சிக்குள் இருப்பதாக அண்மையில் செய்திகள் வெளியாக இருந்தன. ஹர்ஷ டி சில்வா எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை ஏற்க வேண்டும், கட்சி தலைமையை சஜித் பிரேமதாச பார்ப்பதாக இருந்தால் இப்படி செய்ய வேண்டும் என்கின்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் தான் இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக மீளவும் சஜித் பிரேமதாச நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக இவ்வாறான கருத்துக்களை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய கால பகுதிதான் ஆகின்றது. இந்த காலப்பகுதிக்குள் முன்னேற்றமும் உள்ளது, பின்னடைவும் உள்ளது. பலவீனங்களை இனங்கண்டு சரியான திசையில் பயணிப்பதே ராஜதந்திரம். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது அம்பலம் கிடையாது. தேவையான சந்தர்ப்பங்களில் மாத்திரம் எவரும் கட்சியை பயன்படுத்த முடியாது. கொள்கை அடிப்படையில் மக்கள் மற்றும் நாட்டு நலனுக்காக இணைந்து பயணிக்க முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்றைய தினம் முன்னிலையாகி இருக்கின்றார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் சேனல் போர் தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு தொடர்பான விசாரணைக்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வந்ததன் பிற்பாடு தன்னை பற்றிய விசாரணைகளுக்காக தான் சென்று வந்திருப்பதாகவும் நிச்சயமாக கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கூட கலைச்சு போய்து இப்போ கூட கதைக்கல. அது நான் வாக்கு மூலம் வழங்கி வருகிறேன். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டுதாக்கல் சம்பந்தமாக என்னை அசாத் மௌலானா சனபோலி இழுத்து விட்டிருக்கிறார். அதை பிழை என்பது தெரியும், இருந்தாலும் சந்தேகமுள்ளவர்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்புள்ளவரின் அடிப்படையிலே நான் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டது போல நடந்து முடிந்த இந்த குண்டுதாக்கல் சம்பந்தமாக சியறினார் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அவர்களுக்கு தெளிவில்லா விடயங்களை தெளிவுபடுத்தி விட்டு வருகிறேன்.
ආයෙත් එන්න කිව්වොත්
ඒක සියරිගේ ඩවුට් තියෙනවානේ, මොනවද මට ක්වෙස්චන් එක ආන්සර් කර විතරයි. හරි
දැන් අද අද ආයි දිනයක් එන්න කිව්වද කොහොමද?
දැන් දැන්
නෑ, මේ වගේ නෑ, ඕන නම් එන්න පුළුවන්. දැන් නෑ, දැන් දැන් මොනවද කියන්නේ
ප්‍රශ්නයක් නෑ එනවා.
මොන මොනවද දුන්න උත්තර අහපු ඒවාට මොනවද ඒ ප්‍රශ්න මොනවද කියන්නේ?
නෑ. ඒක බොරුනේ, අසාතගේ බොරුවේ බොරුව තමයි කියන්නේ.
විසඳුම්
என்ன மாதிரி கேள்விகள் கேட்டு போயிட்டு உங்களுக்கு
කිව්වේ මොනවද?
என்ன கேள்வி கேட்பாங்க, அசாத்து தெரியுமா, எங்கே பிறந்தா, எங்கே வளர்ந்தா, என்ன நடந்தா எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு வரதான்.
பாசாவை தெரியும்னு சொல்லணும்னா நீங்க குற்றவாளி மாதிரி ஆயிருவீங்க.
அசாத் தெரியான்னு சொல்லாமா? அசாத் தெரியும் தானே எனக்கு.
මොනවද ඇහුවේ දැන් ඔබතුමාගේ අද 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 දිනේ ඔබතුමා මොනවද ඇහුවේ?
சரி, ஓகே, நன்றி. பசிக்குது.
කියන්නේ මොනවද මොන වගේ ප්‍රශ්නද යොමු කළේ? කියන්නේ ඔබතුමා මේක සම්බන්ධයෙන් මොන වගේ දේවල්ද කළේ කියලා එහෙම ඇහුවද?
ஓகே மச்சான். மச்சான் ඒක බොරුනේ, බොරු චෝදනා කරේ. බොරු චෝදනාවේ මම දන්නවා බොරු කියන්නේ. ඒක ඔයාට ඔයා වගේ ඉන්න කට්ටියට කතා කරන්න බෑනේ. ඒක මේ ඩවුට් එකේ ආනවලු. මම ඒක උත්තර දෙනවා. එච්චරයි. එච්චරයි.
කී දෙනෙක් ඔබතුමා ප්‍රශ්න කළා?
ඔබතුමා අද සතුටින් නේ?
කී දෙනෙක් හිටියද ප්‍රශ්න කරන්න? කී දෙනෙක් හිටියද එතන?
කීයද කවද කාරද?
එතන එතන ප්‍රශ්න කරන්න
ඔෆිසර් තුන්දෙනයි.
ඔෆිසර්ලා තුන් දෙනා.
තුන්දෙනයි.
ඒගොල්ලෝ මොනවද ඒ කියන්නේ මොනවද ලේඛන ගෙනාවද එතෙන්ට? මොනවා හරි මෙහෙම මෙන්න මේ වගේ මෙහෙම ලේඛන ඉදිරිපත් කළාද? මේවා මෙන්න මේ ලේඛන මේ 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 මෙන්න මේ සාක්ෂි මේ කියන්නේ ඔව් ඔවුන් ඉදිරිපත් කළාද මෙන්න මේ මෙන්න මේ ඔබතුමා මෙන්න මේ වගේ දේවල් කරලා තියෙනවා එහෙම?
සාක්ෂියක් තිබුණාද ඔබතුමාට ඔප්පු කරගන්න?
ඒ தமிழ்ல சொல்ல என்ன கேக்குறேன்?
இந்த மாதிரியான இதை செய்திகளான்னு சொல்லி ஏதாவது ஒப்பு ஒப்பு அதாவது இதை சான்று பகிர்றதுக்கான விடயங்கள் ஏதாவது சொன்னாங்களா?
හරි, එදාචි සාක්ෂි එතුමා வச்சிருந்தாங்களா?
இல்லை இல்லை, அவங்க இது என்ன நடந்தது, அசாத் எப்படி வந்தார், எப்படி இந்த கதை, அது அந்த சித்திரப்பட்டி, அதாவது புனையப்பட்ட கதை என்பதை நான் உறுதிப்படுத்தி விட்டு வருகிறேன்.
பிள்ளையான் மீண்டும் சிஐடிக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் அடிக்க வருமா?
<laughs> அப்படி தேவைன்னு வரான்னு நம்புறேன்.
வராது.
ඔබතුමා ආයෙත් එන්න වෙයිද නැත්නම් ආයෙත් එන්න වෙයිද ඔබතුමාට? අද නැත්නම් අද සතුටින් යනවද?
என்ன ඕනේ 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 අයියෝ ඕන පුළුවන් ඕනද එන්න පුළුවන්.
සතුටින් යනවද ඔබතුමා නිර්දෝෂී නිර්දෝෂී නිසා?
நான் මෝ நான் சொன்னதான் தமிழில் அழகா சொன்னதானே, மடியில் கணம் இல்லையா,
பிள்ளையான் கைதுன்னு சொல்லி அடிக்க வராது தானே நியூஸ். பிள்ளையான் கைதுன்னு சொல்லி அடிக்க வருமா?
வழியில் கடைசி வரைக்கும் வராது, கடைசி வரைக்கும் வராது.
ඔබතුමා අත්අඩංගුවට ගන්න පුළුවන් වෙයිද?
நூறு இதை சொல்கிறேன்.
ඔබතුමා අත්අඩංගුවට ගන්න පුළුවන් වෙයිද මේතුමාට? මේ මේ ආණ්ඩුවට?
ඕනේ ආ
බැරි වෙයි නේ?
දැන් මේ
පිල්ලයන් යන්නේ නැහැ.
ඕනේ பிள்ளையார் என்ன பிள்ளையான் பருதிக்காரன் நவே.
පිල්ලයන් යන්නේ නැහැ නේ?
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவிலே முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் பாராளுமன்றினுடைய கன்னி அமர்வு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த நிகழ்வுக்கு சற்று முன்னதாக முகப்புத்தக நேரலை மூலமாக காணொளியை வெளியிட்டிருந்தார் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. அந்த காணொளியிலே சில சர்ச்சைக்குரிய வார்த்தை பிரயோகங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் இப்பொழுது கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவில் அறகலைய போராட்டத்தின் உறுப்பினர்களும் சில சமூக செயற்பாட்டாளர்களும் இணைந்து சட்ட வல்லுநர்களும் இணைந்து முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். இதன்போது கருத்து தெரிவித்த முறைப்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்ற விடயங்களினை இப்பொழுது பார்க்கலாம்.
නමයි තනතුරයි මට කියන්න ඔබතුමා කවුද කියලා.
මම නීතිඥ යලිත් විජේසුරේන්ද්‍ර. මම කොළඹ අපරාධ නීතිඥවරයෙක් කටයුතු ලෙස කටයුතු කරනවා. ඒ වගේම ශ්‍රේෂ්ඨ අධිකරණය සහ අභියාචන අධිකරණයේ රිට් සහ මූලික අයිතිවාසිකම් නීතිඥවරයෙක් ලෙස මට මම කටයුතු කරනවා. දැන් ඊයේ දිනේදී අපි දැක්කා රටේ ජාතික ප්‍රවෘත්ති විකාශන වලින් සහ වෙනත් සමාජ මාධ්‍ය ඔස්සේ ඊයේ පාර්ලිමේන්තුවේ පළමු සැසිවාරය පැවැත්වුණා. ඒ පළමු සැසිවාරයට ස්වාධීන කණ්ඩායමකින් යාපනයේ දිස්ත්‍රික්කයට තරඟ තරඟ කරලා තේරීපත් වුණු රාමනාදන් අර්චුනා කියන වෛද්‍යවරයා, එතුමා චාවකච්චේරි රෝහලේ සේවය කරන වෛද්‍යවරයෙක්. එතුමා ඒ පාර්ලිමේන්තු සැසිවාරයට සහභාගී වුණා නවක මන්ත්‍රීවරයෙක් වශයෙන්. ඊළඟට ඒ එතුමා සහ ඒ සහභාගී වෙලා එතුමා ගිහින් අසුන් ගත්තේ සාම්ප්‍රදායිකව.
இதன்போது முறைப்பாட்டாளர்கள் கருத்து தெரிவித்த போது வைத்தியர் அர்ச்சுனாவின் செயலானது இலங்கை அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் முரணானது என்று தெரிவித்ததோடு இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருக்கிறோம். இதுபோன்ற செயற்பாடுகள் பாராளுமன்றத்தில் கண்டிக்கப்பட வேண்டும். ஆகவே சபாநாயகர் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள்.
ඇත්තටම අපි අද මෙතෙන්ට ආවේ අපි දැක්ක ඊයේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් තමන්ගේ ලයිව් එකේදී කියනවා තමන්ගේ දෙවියා, තමන් අදහන දෙවියා ප්‍රභාකරන් කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් මේක කියන එකේ තියෙන බරපතලකම තමයි ඔහු දිවුරුම් දීමේදී, එහෙම නැත්නම් ඔහු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් විදිහට දිවුරුම් දෙන එකේදී ඔහු ප්‍රකාශ කරනවා මේ රටේ භෞමික අඛණ්ඩතාවයට, මේ මේ රටේ ස්වෛරීත්වයට හානි වෙන කිසිම දෙයක් කරන්නේ නැහැ, මේ රටේ ව්‍යවස්ථාව රකින්නවා කියලා.
நேற்றைய தினம் ஜனாதிபதி முன்னிலையில் பிரதி அமைச்சர்கள் இருபத்தி ஒன்பது பேர் பதவி பிரமாணங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தனது பிரதி அமைச்சு கடமைகளை பொறுப்பேற்றிருக்கின்றார். பத்தரமுல்லை செஸ்திரிபாயவில் இருக்கின்ற அமைச்சு காரியாலயத்தில் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தன்னுடைய கடமைகளை அவர் பொறுப்பேற்றிருக்கின்றார்.
அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். இன்றைய தினம் பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற பெருந்தோட்டத்துறை அமைச்சர் தோழர் சமந்த வித்யாரத்ன அவர்களே, அதே போல தொழிலமைச்சர் தோழர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களே, அதே போல அமைச்சனுடைய செயலாளர்களே, ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் தோழர் அவர்களே, அதே போல எமது பாராளுமன்ற உறுப்பினர் நிலூசா அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நண்பர்களே மற்றும் அன்பிற்கினிய ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்திற்காக மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆணையை இந்த அரசாங்கத்திற்கு தந்திருக்கிறார்கள். எனவே வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதை நோக்கி செல்வதற்காக எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சு பொறுப்பானது முழு நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் எந்த எதிர்பார்ப்புக்காக எமக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் சிறப்பாக, அதாவது என்னால் முடியுமான அளவு நேர்மையாக எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்வதற்கு நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்று முகங்கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காக வலிகளையும் வேதனையும் சுமந்து கொண்டு தான் நான் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சு பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை எனக்கு நன்கறிவேன். ஏனென்றால் நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை. தோட்டத்தில் பிறந்து இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்று பொறுப்பேற்றிருக்கின்றேன். எனவே இந்த மக்களுடைய என்னால் முடிந்தளவு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அந்த மக்களை சிறந்த முறையிலே வாழ வைப்பதுதான் எனது லட்சியமாக, அது மட்டுமல்ல இந்த அரசாங்கத்தினுடைய லட்சியமாக காணப்படுகின்றது.
இதுபோன்ற சமகால அரசியல் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். மற்றுமொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.